ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாலை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு 3/4 லிட்டர் அளவு திக்கான பால் சேர்த்துப்போம். நான் திக்கான பாலாக எடுத்திருக்கேன். பால் நல்லா பொங்கி வரட்டு. இந்த ரெசிபிக்கு பாலில் தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் நல்லா கொதித்து வந்துட்டு ஸ்டவ்வை இப்போது லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். பால் நல்லா வற்றி வரட்டு. இப்போ 10 நிமிஷம் ஆகிருக்கு. பால் நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. சைடில் இருக்க ஆடையெல்லாம் அப்பப்போ எடுத்து விட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி கெட்டியாகி வரட்டு. பால் இந்த அளவுக்கு நல்லா வற்றிட்டு நம்ம இந்த நேரத்தில் நம்ம இந்த வினிகர் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இதில் உங்கள்கிட்ட லெமன் இருந்தால் லெமன் கூட சேர்த்துக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் இப்போ ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்கேன். நீங்கள் சீனி வேணால் சீனி சேர்த்துக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துப்போம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணால் சேர்த்துக்கிடுங்க. இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால கொஞ்சமாக எடுத்திருக்கேன். 1/4 லிட்டர் பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பால் எடுத்துக்கிடுங்க. பால் எடுத்து செய்யுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ நான் ஒரு சின்ன கிண்ணியில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் எடுத்து வச்சுருவோம். இப்படி நல்லா நம்ம அழுத்தி விட்டுப்போம். இதில் ஒரு பட்டர் பேப்பரை வச்சு இப்போ இதை ஒரு டவல், நல்லா திக்கான டவல் இதையாக வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா போத்தி அப்படியே வச்சுருவோம். மூடி வச்சுருவோம். அதை ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆகிட்டு சூடு நல்லாவே குறைஞ்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மெதுவாக மூடியில் நம்மளுடைய இது ரெடி ஆகிட்டு சின்ன பிள்ளைங்க காலையில் கடையில் மில்க் ஸ்வீட் கேட்டுச்சுங்க. உங்களுக்கு கடையிலேயே அதை வாங்கி கொடுத்துருக்கலாம் போல். 3/4 லிட்டர் பாலை வாங்கி ஒரு பிள்ளைக்கு தான் கிடைக்கி. சரி, அதை ஆளுக்கு பாதியாக வெட்டி கொடுப்போம். இப்போ நம்மளுடைய மில்க் ஸ்வீட் ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க காலையில் கடையில் கேட்டதுனால நானே செஞ்சு தரேன்னு சொல்லி செஞ்சது. நம்ம வீட்டிலே செஞ்சதுனால ஃபுல்லாக மில்க்லேயே செஞ்சிட்டோம். இருந்தாலும் கம்மியாக இருக்குது, சரி பரவாயில்ல இருக்கட்டு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடுதலாக கொஞ்சம் பாலை சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே மில்க் வச்சு பால் மாவு பர்பி செஞ்சுருக்கோம். நீங்கள் அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.